டெல்லியினுடைய வக்ஃப் போர்டினுடைய தலைவர் ஒரு கூட்டத்தில் பேசுறார். டெல்லியில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் எதேதான் மாறி இருக்குன்னு என்று சொல்றார். ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் இந்தியாவிலேயே பெருசு அந்த ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியம் வக்ஃபு சொத்துல இருக்கான். Five star hotel Oberoi hotel அது வக்ஃபு சொத்துல இருக்கான். அம்பானியுடைய வீடு இருக்கு பாருங்க பாம்பேல, முகேஷ் அம்பானியுடைய வீடு வக்ஃபு சொத்துல இருக்கான். கல்கட்டால தனியார் ஒருத்தர் சாராய ஆலை நடத்துறான். அந்த சொத்து எது? யாருடைய சொத்து? வக்ஃபு சொத்துல இருக்கு. இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு சொத்தையும் இப்படி களவாடி களவாடி இந்த சமுதாயம் நடுத்தருவுல நிக்குது. இன்னைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இருக்கிற உரிமையும் பறிக்குதுங்க. அவ்வளவு பெரிய ஆபத்து இந்த சட்டத்தால இருக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேசத்துல இந்த நாட்டை சுதந்திரத்திற்காக எத்தனையோ உயிர்களை தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். தியாகம் செய்து தியாகம் செய்து சுதந்திரத்தை பெற்றோம். அந்த சுதந்திரத்தை இப்ப ஒவ்வொன்னா பறிச்சிட்டு இருக்கான். இதை விடலாமா? இதை விடக்கூடாது என்று சொன்னால் SDPI கட்சியோடு கைகோர்த்து நீங்களும் களத்துக்கு வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்ற அன்பானவர்களே.